அனைவருக்கும் வணக்கம். இன்று எங்க தலைமை கழகத்தில் எங்களுடைய தலைவர் வந்து எட்டு மாவட்டங்கள், அதாவது மீதி இருந்த மாவட்டங்கள் எல்லாருக்கும் மாவட்ட செயலர் அறிவிப்பு வந்து முடிஞ்சிருச்சு. ஏன்னா இந்த மாவட்டங்கள்ல ஏற்கனவே வந்து பொறுப்பாளர்கள் போட்டு கிளை வரைக்கும் பூத் வரைக்கும் எல்லாமே போட்டு வேலைகள் நடந்துட்டு இருந்தது. ஆனால் இன்று வந்து அந்த பொறுப்பாளர்களை மாற்றிவிட்டு, ஏற்கனவே பொறுப்பாளர்களாக இருந்தாங்க, மாவட்ட செயலர் அறிவிக்காமல் இருந்தது. ஸோ அவங்க பொறுப்பாளர்களை மாற்றிவிட்டு இன்னைக்கு வந்து மாவட்ட செயலாளர்கள் மீதி இருந்த மாவட்டத்திற்கெல்லாம் அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. ஸோ இதன் மூலமாக அடுத்த கட்டமாக எல்லா தேர்தல் பணி எல்லா இந்த மாவட்டங்களும் ஏற்கனவே எல்லா நிர்வாகிகளும் போடப்பட்டு எல்லாமே பொறுப்புகள் போடப்பட்டு கிளை பூத் கமிட்டி எல்லாம் போடப்பட்டுருந்துச்சு. இன்னைக்கு அறிவிப்பு வெளியிட்டு எங்களுடைய தலைவர் அனைவருக்கும் அந்த அறிவிப்பு ஆணையை அனைத்து நிர்வாகிகளுக்கும் மாவட்ட நிர்வாகிகள் யார் யாருக்கெல்லாம் அறிவிப்பு கொடுக்கப்பட்டுள்ளதோ அவங்களுக்கு வந்து அறிவிப்பு ஆணைகளை எங்களுடைய தலைவர் வெளியிட்டார். இப்போ தற்பொழுது அது நடந்து முடிந்திருக்கிறது. வேற ஏதாவது
தூத்துக்குடி மாவட்டத்தில் என்ன பிரச்சனை? முற்றுகையெல்லாம் விட்டாங்க, என்ன?
இல்லை. அது கட்சிகளில் எல்லா கட்சிகள்லையும் நிர்வாகிகள் இப்போ நம்மளுடைய விஎம்ஐ மக்கள் மன்றமாக இயக்கமாக இருக்கும் பொழுது பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் இருந்திருக்காங்க. இப்போ நீங்கள் அதை கட்சிக்குள்ள நீங்கள் கொண்டு வர்றப்ப ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு மாவட்டத்தில் பத்து நிர்வாகிகள் பன்னெண்டு நிர்வாகிகள் போட வேண்டியிருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து மக்கள் இயக்கமாக இருக்கும் பொழுது ஐநூறுலேருந்து ஆயிரம் நிர்வாகிகள் வரைக்கும் இருந்திருக்காங்க. ஸோ அதை அலைன் பண்றப்ப ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு சில மன வருத்தங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் கட்சியாக வரும் பொழுது அதை எப்படி அலைன் பண்ணணும்னு எங்களுடைய தலைவர் வழிகாட்டுதல் பேரில் பொது பொதுச் செயலாளர் வந்து அங்கங்கே எப்படி பண்ணணுமா, அதில் யார் யார் ஒரு சில பேருக்கு கண்டிப்பாக கட்சிகள் எல்லா கட்சியிலும் எதுனா இப்போ இது ஒன்றும் புது விஷயம் கிடையாது. எல்லா கட்சிகளிலும் அங்கங்கே ஒரு மன வருத்தங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் உழைத்தவர்கள் யாரையும் எங்களுடைய தலைவர் கைவிட மாட்டார். அவங்களுக்கு தேவையான பொறுப்புகள் அங்கங்கே எப்படி எப்படி வழங்கணுமோ அதை எங்களுடைய தலைவர் அங்கங்கே பார்த்து வழங்குவார். ஸோ இதை நீங்கள் காலையிலேருந்து இப்போ கலைஞர் டிவி உட்பட இதை வந்து நீங்க காலையில் இது வரைக்கும் வராத கலைஞர் டிவி இன்னைக்கு காலையிலிருந்து வந்து ரெண்டு மூணு யூனிட் போட்டு முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் ஒரு கொடுக்காத ஒரு முக்கியத்துவத்தை இன்று காலையிலிருந்து பனையூரில் காத்து கொண்டிருந்த கலைஞர் டிவிக்கு என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து சாதாரண நிகழ்வு. போன வாரம் பாத்தீங்கன்னா அறிவாலயத்துல ஒரு எம்எல்ஏவே ஐடி கார்டு கிழிச்சு தூக்கி போட்டு போனார். இதுக்கு அதுக்கு மேலேயா ஒரு ஒரு எம்எல்ஏ வந்து முதல்வரை சந்திக்க முடியலன்னு ஐடி கார்டே கிழிச்சு தூக்கி போட்டு போனார் அறிவாலயத்துல. ஸோ இதற்கு மேலே கட்சியில நிர்வாக நியமனத்துல ஒவ்வொருத்தருக்கும் மன வருத்தங்கள் இருக்கும். ஸோ அதெல்லாம் ஏன்னா இப்பதானே கட்சி ரெண்டரை வருஷம் ஆச்சு, மக்கள் இயக்கமா இருந்தது, எல்லாருக்கும் பொறுப்புகள் இருந்தது. ஸோ எல்லாம் ஒரே ஏஜ் குரூப்ல இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு கட்சியில பொறுப்புகள் வழங்கும் பொழுது சின்ன சின்ன அலைன்மெண்ட் இஷ்யூ இருக்க தான் செய்யும்.